Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம், பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ சற்று முன்பு வெளியான தகவல், தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வி இயக்குநர் தெரிவித்தார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழகத்தில் 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இறுதித் தேர்வு எல்லாமே முடிஞ்சிருக்கு. 25ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் திங்கட்கிழமை பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து சுட்டெரித்தது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி நெருங்கி வருவதாலும் தேதி தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இல்லை என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தொடக்க கல்வி இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் அரசு சுயநிதி உதவி பெறும் ஆரம்ப பள்ளிகளில் பள்ளிகள் திறப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் அரசு நிதி உதவி பெறும் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகள் திறப்பதற்கு தயாராக வேண்டும் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜூன் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பாக விரைவில் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதே மாதிரி ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறது. இதனால் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரீஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம், மழையுடைய தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகள் திறக்கும் தேதியெல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள், கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் என்ன பரிந்துரை கொடுக்குறாங்க அப்படின்னா, முதற்கட்டமாக 1லேருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கலாம். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கலாம். 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கொஞ்சம் லேட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி பரிந்துரை கொடுக்குறாங்க. ஸோ அப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதிக்கு வரை ஒத்தி வைக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்பட்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கு ஒரு சில பணிகள் நடைபெற்றாலும் கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஒத்தி வைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பும் வெளியாகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து ஜூன் 2ஆம் தேதி பண்ணலாமா அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை, அதாவது கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.